தமிழ்நாட்டில் 2 நாட்களில் ராயன் படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து கடந்த 26ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம் ராயன். இப்படத்தில் எஸ். ஜே. சூர்யா, செல்வராகவன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி என நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளியான ராயன் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இப்படம் 2 நாட்களில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பாக்ஸ் ஆபீஸ் அதன்படி ராயன் திரைப்படம் தமிழ்நாட்டில் கடந்த 2 நாட்களில் ரூபாய் 20 கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. இது இப்படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் வரவேற்பு என திரை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.